M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசுறோம். சார் வணக்கம். சார், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக போக்குவரத்து ஒப்பந்தம் வழங்குவதில் ஏறக்குறைய ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருப்பதாக ஒரு புகார் எழுந்துள்ளது. மொத்த ரிப்போர்ட்ஸையும் எடுத்து அறப்போர் இயக்கம் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அனுப்பியிருக்கிறது. அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ எல்லாற்றுக்கும். எப்படி பாக்குறீங்க?
இது இன்னொரு லிஸ்ட்டில் பல ஊழலில் இது ஒரு ஊழல், அவ்வளோதான். இதில் என்ன அடிஷ்னல்னா மத்திய அரசும் சேர்ந்து இதில் ஊழல் பண்ணியிருக்குது, மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்து ஊழல் பண்ணியிருக்கதா அவர் சொல்கிறார். எவ்வளோ தொள்ளாயிரத்தி எத்தனை கோடி அது?
தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ரெண்டு கோடி.
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி, nine ninety two crores. Central கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சேர்ந்து பண்ணதுன்றார் அவர்.
ம்
இவர் மத்திய அரசுக்கு இப்போ வந்து சிபிஐ, டிவிஏசி, அமலாக்கத்துறை, விஜிலன்ஸ் கமிஷன், ஃபுட் செக்ரட்டரி, மத்திய மாநில அரசுகளுடைய உணவுத்துறை செயலாளர்கள், முதலமைச்சர் எல்லாருக்கும் அனுப்பியிருக்காரு. ஒன்றும் எதுவும் நடக்க மாதிரி தெரியல. அறப்போர் இயக்கத்தோட பல புகார்கள் வந்து இன்றைக்கி கண்டுகொள்ளப்படாமல் தான் இருக்கின்றன. அவரும் கோர்ட்டுக்கு போகிறாரு. கோர்ட்டுக்கு போனால் அங்கே நோட்டீஸ் ஆர்டர் ஆகுது, அதோட அப்படியே நிற்குது. அதில் ஒன் மோர் லிஸ்ட் இது, அவ்வளோதான். இதுக்கு மேலே இதில் என்ன ஆக போகுதுன்னு எனக்கு புரியல.
ம் ம் ம்
ஊடகங்கள் பெரிய அளவில் உங்களுக்கு இதை கண்டுகொண்டதாகவும் தெரியவில்லை.
ம்
அச்சு ஊடகங்களில் வந்து சில முன்னணி நாளிதழ்கள், ஆங்கில தமிழ் நாளிதழ்களை வந்து இதை ஒழிய மக்கள் மன்றத்தில் செல்வாக்கு மிக்க தொலைக்காட்சி சேனல்களில் வந்து இது பெரிய அளவில் பேசப்படும் பொருள் ஆகவில்லை.
இல்ல, ஏன்னு நினைக்கிறீங்க? அறப்போர் இயக்கத்தினுடைய உங்களை பற்றி உங்களுடைய மதிப்பீட்டிலிருந்து இதை சொல்லுங்க.
இல்லைங்க, அதுங்க வந்து ஒரு ஆன்டி கரப்ஷன் வாட்ச் டாக் அவங்க. அதாவது ஆங்கிலத்தில் சொன்னால் ஊழலுக்கு எதிரான ஒரு இயக்கம் அது.
நீங்க நம்புறீங்களா நேர்மையான இயக்கம்னு?
நான் நம்புகிறேன் நேர்மையான இயக்கம். அவங்களோட நம்பகத்தை, அவங்களோட நேர்மையில் எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. அவங்க நிறைய ஊழல்களை வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. சில ஊழல்களில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக கூட நான் அறிகிறேன். அது அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த மாதிரியான அமைப்புகள் வந்து எல்லா சமூகத்திலையும் எல்லா நாடுகள்லையும் மாநில மாநிலங்கள்லையும் இருக்கணும். ஏன்னா அவங்க ஒரு ஷாக் அப்சர்வர் மாதிரி. அவங்க வந்து அவங்க இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அதிமுக, திமுக எல்லா ஆட்சியிலுமே ஊழல்களை வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து அத்தகைய அமைப்புகள் ஜனநாயகத்தோட உயிர் நாடியாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றன. பல நேரங்கள் சில நேரங்களில் உயர்நீதிமன்றங்களை அவர்களை பாராட்டி இருக்கிறார்கள். அவர்கள் வந்து இத்தகைய ஊழல்களை வெளியில் கொண்டு வந்திருக்கிறார்கள். எனக்கு அறப்போர் இயக்கத்தோட நம்பகத்தன்மையில், அவருடைய நேர்மையில் எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. நான் அறிந்தவர்கள் அவர்கள் நேர்மையானவர்கள். அவங்க நிறைய ஊழல்களை வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. என்ன பிரச்சனைனா, சமூகம் மொத்தமாக ஊழல் புரையோடி போயிருப்பதால் இதை பெரிய அளவில் பொதுமக்கள், திருவாளர் பொதுஜனம் கண்டுகொள்வதில்லை. இப்போ இங்கே ஒரு ஆயிரம் கோடி, அங்கே ஒரு பத்தாயிரம் கோடினா அன்றாட வாழ்க்கையில் திருவாளர் பொதுஜனம் எங்கே போனாலும் ஊழலில் தான் அவன் சந்திக்க வேண்டியிருக்கு. இப்போ நீங்கள் போ டிராஃபிக் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிறீங்கன்னா காசு கொடுத்துட்டு தான் வெளியில் வர வேண்டியிருக்கு. ஒரு மின்வாரிய அலுவலகத்துக்கு போகிறீங்க, உங்களுக்கு ஏதோ பிரச்சனை ஆகணும்னா காசு கொடுத்துட்டு தான் வெளியில் வர வேண்டியிருக்கு. ஒரு தாசில்தார் ஆஃபீஸுக்கு போகிறீங்கன்னா காசு கொடுக்காம வர முடியல. ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போகிறீங்களா, துட்டு கொடுக்காம வர முடியல. இந்த மாதிரி நீங்கள் எங்கே போனீங்கனாலும் அரசு அலுவலகங்களில் காசு கொடுக்காம எந்த வேலையும் நடக்கிறது இல்லை என்பது இந்த எந்த ஆட்சியாக இருந்தாலும் எந்த ஆட்சியாக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும், யார் முதலமைச்சராக இருந்தாலும், யார் பிரதமராக இருந்தாலும், ஊழல் என்பது நம்முடைய வாழ்க்கையின் ஒரு இன்றியமையாத அங்கமாக மாறி போய்விட்டது.
எந்த ஆட்சியாக இருந்தாலும்.
இதில் மக்களுக்கு வந்து இது ஒரு இஷ்யூவாகவே இல்லாமல் இருக்குது. அதுதான் இப்போ அறப்போர் இயக்கம் மீதான அவங்கெல்லாம் எவ்வளோ பண்ணாலும் மக்கள் மத்தியில் அது பெரிய அளவில் ஏன் எடுபட மாட்டேங்குது, அதை ஏன் பேச மாட்டேன்றாங்கன்னா, கண்ணு முன்னால் பார்க்கறது ஊழல் தானே. யார் ஆண்டாலும், ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் பிரச்சனை ஒன்று தான். ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறல. ஆகவே எவ்வளவு ஆதாரங்கள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு அவங்க கொண்டு வந்த எத்தனையோ ஊழல் புகார்கள் வந்து என்ன ஆச்சு? எத்தனையோ அவங்க என்ன பண்ணுறாங்க, அரசாங்கத்துக்கு முதல்ல பெட்டிஷன் கொடுக்குறாங்க, அதுக்கு பிறகு டிவிஎஸ்சிக்கு போகிறாங்க, டிவிஎஸ்சி நடக்கலைன்னா ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க, ஹைகோர்ட்லேயே தூங்குது. ஹைகோர்ட்டே வந்து உத்தரவு போட்டாலும் விசாரணை நடக்க மாட்டேங்குது. அவங்க மனுக்கள் மேலே வந்து நடவடிக்கை இல்லைன்னு டிவிஎஸ்சிக்கு வந்து பாய் தலகாணி எல்லாம் அவங்க பார்சல் அனுப்புனாங்க. நல்லா தூ காஃபி போட்டு குடிச்சு தூங்குங்க அப்படின்னு காஃபி பவுடர்லாம் போட்டு அனுப்புனாங்க கிண்டல் பண்ணுறதுக்கு. புதிய விதமான போராட்ட வடிவங்கள் எடுத்தாங்க. என்ன நடந்தது? இப்போ இந்த கேஸில் என்ன நடக்கும்? மத்திய மாநில அரசுகள் மேலே இவங்க குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டு பேர் மேலேயும் வைக்கிறாங்க. இப்போ எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா மத்தியில் ஆளுவதும் ஊழல் மலிந்த ஆட்சி, மாநிலத்தை ஆள்வதும் ஊழலில் மூழ்கி முத்தெடுத்த ஆட்சி. ஊழல்னு எடுத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்று தான், பிஜேபியும் ஒன்று தான், திமுகவும் ஒன்று தான். அடுத்து என்ன பண்ணுவாங்க இவங்க? ஹைகோர்ட்டுக்கு போவாங்க. ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் போட்டிங்கன்னா அது ஆறு மாதமோ ஒரு வருஷமோ அவ்வளோதான். அதுக்குள்ளே அடுத்த ஊழல் வந்துடும். அப்படி தானே நடந்துக்கிட்டு இருக்கு.
இல்ல, இவரு இந்த ஊழல் சொல்றது புதுசா இருக்கு கொஞ்சம். பாஜகவும் திமுகவும் இணைந்து செய்திருக்குன்னு.
இது ஒன்றும் புதுசு இல்லைங்க. எல்லா காலத்துலேயுமே ஊழல் என்பது புதுசு கிடையாது, பழசு தான். அது ஏதாவது ஒரு இடத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் உள்ளே வந்ததுன்னா அவன் ஷேரை வாங்கினா அவன் போ அவன் போயிடுவான்.
பட் இவங்க அரசியல் ரீதியா எதிர் எதிர் துருவம் இல்ல.
அப்படிதான் இருப்பாங்க அரசியல் ரீதியாக. இது இந்த இல்லை, அன்னைக்கும் காங்கிரஸும் அண்ணா திமுகவும் ஒருத்தர் ஒருத்தர் ஜெயலலிதாவும் நரசிம்மராவும் எதிர்த்துக்கிட்டப்ப கூட வந்து ஊழலை கை கோத்து தான் நின்னாங்க. நல்லா ஞாபகம் இருக்கும், துக்ளக்கில் தொண்ணூற்றி மூணில் வந்த ஒரு கார்ட்டூன். அப்போ வந்து ஒரு I'm a Complan boy, I'm a Complan girl அப்படின்னு வந்து காம்ப்ளானுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும் அந்த காலத்தில், முப்பது வருஷத்துக்கு முன்னால். I'm a Complan பாய் அப்படின்னு ஒரு சின்ன பையன், ஸ்கூல் பையன் வந்து ஒரு அந்த கப் எடுத்து காமிப்பான். உடனே ஒரு பொண்ணு பக்கத்துலேருந்து ஸ்டூடெண்ட், கேர்ள் ஸ்டூடெண்ட், அவ I'm a Complan girl அப்படின்னா அது அவங்க எப்படி போட்டாங்க, நரசிம்மராவ் I'm கா I'm ஊழல் பாய் அப்படின்னு ஒரு கப் எடுத்து காமிப்பார். உடனே ஜெயலலிதா பக்கத்தில் I'm ஊழல் கேர்ள் அப்படின்னு ஜெயலலிதா ஒரு கப் எடுத்து காமிப்பாங்க. அதாவது மத்திய மாநில அரசுகளோட ஊழல் வந்து நீக்கமர நிறைந்தது. ஊழல் என்பது மாநில அரசு மட்டும் சம்மந்தப்பட்டதில்லை, மத்திய அரசும் சம்மந்தப்பட்டது. மத்திய அரசு மட்டும் இல்லை, மாநில அரசும் ஊழலில் மூழ்கி முத்தெடுப்பு தான். அந்த காலத்தில் அந்த கார்ட்டூன் ரொம்ப ஃபேமஸான ஒரு கார்ட்டூன். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இது ஒன்றும் புதுசு கிடையாது. என்ன அந்த டிபார்ட்மெண்ட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸை கையில் போட்டு இவங்க திருடி இருக்கானுங்க. இப்போ என்ன நடக்க போகுது அடுத்து சொல்லுங்கள்.
இல்ல, இவ்வளவு ஈஸியா எடுத்துக்க வேண்டிய விஷயம் அது. என்ன நடக்க போகுது?
இது ஈஸியாக தான் நான் சொல்கிறேங்க.
இல்ல, பரபரப்பா பேசப்படணும் ஒரு விஷயம்.
நீங்கள் இது என்ன, இது என்னமோ ஒன்றுமே இல்லை. என்ன பரபரப்பு, எத்தனை ஊழலை பற்றி பரபரப்பாக நீங்கள் பேசுறீங்க. இது இதோட கோர்ட்டுக்கு போய் நோட்டீஸ் ஆர்டர் ஆகி வரும்போதுக்குள்ளே அடுத்த ஊழல் வந்துடும். இது வரைக்கும் ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒன்று கிளப்பிக்கிட்டே தான் இருக்கார் அறப்போர் ஜெயராம. என்ன நடக்குது கடைசியில் சொல்லுங்கள்.
ம்.
ஏன்னா மக்களுக்கு தடித்த தோல் ஆயிடுச்சு. அரசு நிர்வாகம் ஊழலில் மூழ்கி முத்தெடுக்குது.
ம்.
நீதித்துறையில் இருக்கக்கூடிய மனுக்கள் வந்து லட்சக்கணக்கில் மனுக்கள் வந்து தேங்கி, கோடிக்கணக்கில் கேசஸ் தேங்கி கிடக்குது.
இல்ல, இப்போ உங்களுடைய விரக்தின்றது யார் மேலதான்?
அமைப்பின் மீது, ஒட்டுமொத்த மத்திய மாநில அரசுகள், நீதித்துறை, மக்களின் மீது தாங்க விரக்தி. நீங்கள் இது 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 என்ன புதுசாக இருக்குது, அறப்போர் கண்டு கண்டுபிடிச்சிட்டாரு. இது அஃப்கோர்ஸ் இது ஒரு இன்னொரு புது ஊழல் குற்றச்சாட்டு, அவ்வளோதான். ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறினல, மத்திய அரசும் சேர்ந்து ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது அப்படி தான் போய் முடியும் கடைசியில். எல்லா ஊழல்லையும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து நின்றுடுவான்.
ஆக்ஷன் எடுக்க தவறும் பட்சத்தில் அங்கே தான் வந்து நிற்குது அது. சரி, ஜுடிஷியரியில் போய் தேங்கி நிற்கிது, அது யார் பொறுப்பு? நடவடிக்கை எடுக்கலைன்னா மத்திய அரசை குறை சொல்கிறோம், ஜுடிஷியரியை குறை சொல்ல முடியுமா? ஒரு லெவலுக்கு மேலே போனால் நீதிமன்ற அவமதிப்பு வரும். நீதித்துறையில் இருக்க ஊழலை பற்றி யார் பேசுறது? இப்போ நீங்கள் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா ஆட்சி மேலே எத்தனை புகார்களை கொடுத்தாரு இதே அறப்போர் இயக்கம். இதே வேலுமணி தங்கமயிலு மேலே மேலே அவர் போட்ட எத்தனை புகார்கள். அப்போல்லாம் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு தடவையும் டிவிஎஸ்சிக்கு ஹைகோர்ட் ஆர்டர் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு மூன்று முறைன்னு நினைக்கிறேன் விசாரிச்சுட்டு இல்லை வேலுமணி மேலே எந்த தப்பும் இல்லைன்னு அறிக்கை கொடுத்தான் இதே டிவிஎஸ்சி. ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்தோன்னே இல்லை இல்லை அவர் மேலே ஆதாரம் இருக்கும் இப்போ அதே டிவிஎஸ்சி சொல்லுது. இப்போ யார் ஆட்சியில் இருக்கானோ அவங்களுக்கு சல்யூட் அடிப்பீங்க நீங்கள். ஒரே வழக்கு அறப்போர் இயக்கம் போ தொடுக்கும்பொழுது எடப்பாடி பீரியடில் ரெண்டு தடவையோ மூணு தடவையோ விசாரிச்சுட்டு இல்லை இந்த புகார்களில் எந்த முன் முகாந்திரமும் இல்லை, வழக்கு பதிவு செய்ய முடியாதுன்னு அறிக்கை தாக்கல் பண்ணுது டிவிஎஸ்சி. ஆட்சி மாறி திமுக கவர்மெண்ட் வந்தோன்னா இல்லை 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 ஆதாரம் இருக்குது, புகார்களை நம்ம வந்து விசாரிக்கிறோம், நம்ம வழக்கு பதிவு செய்கிறோம்னு அவங்களே சொல்கிறாங்க. இது என்ன கதை? எத்தனை மனுக்கள் குறிப்பாக வேலுமணிக்கும் எதிராக எவ்வளோ பெட்டிஷன் அறப்போர் இயக்கம். நீங்கள் தனியாக அவரை பேட்டி எடுத்தீங்கன்னா அவர் ஆஃபீஸில் இவ்வளோ பெருசுக்கு இருக்கும் பெட்டிஷன்ஸ்லாம், எல்லா ஆதாரங்களோட. ஒரு துரும்ப கூட கிள்ளி போட முடியல. ஒரு நாள் வேலுமணியை உன்னால் ஜெயிலில் வைக்க முடியல.
ம்.
அறப்போர் இயக்கம் கொடுத்த மனுக்களின் அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் இருபது, இருபத்தொன்று ஜனவரி இருபத்தொன்று தேர்தலுக்கு நாலு மாதம் முன்னால் கவர்னர்கிட்ட பெட்டிஷன் கொடுக்குறாங்க. பதிமூணு மந்திரி, C M Edappadi, deputy C M O P S, பதினோரு மந்திரி கீழே வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர், ரெண்டு விஜயபாஸ்கர், சி வி சண்முகம், காமராஜ், எல்லாருக்கு எதிராகவும் பெட்டிஷன். ஆறு மந்திரி மேலே மட்டும் ரெய்டு பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு மந்திரி மேலேயோ மூணு மந்திரி மேலேயோ குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கு. எடப்பாடி ஓபிஎஸ்ஸை தொடவே இல்லை ஸ்டாலினோட போலீஸ், ஸ்டாலினோட டிவிஎஸ்சி.
பட் இதை இதை எடுத்தா, ஆக்ஷன் எடுத்து அரசியல் ரீதியா உங்களுக்கு ஒரு பெரிய லாபம், மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தலாம், வாக்குகளை கவரலாம், நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அப்படி இருந்து எடுக்க
பாம் இது ரொம்ப பாமரத்தனமான புரிதல். அதிகாரத்தில் இருப்பவங்க எப்படி நினைப்பாங்கன்னா, இன்றைக்கி நான் உன்னை தொடலை, நாளைக்கு நீ என்ன வந்தனா தொடாத,
ம்
நான் உன்னை தொடலை, நீ என்ன தொடாத. ஜெயலலிதாவும் கருணாநிதியும் தான் முட்டாள்தனமாக ஒருவரை ஒருவர் தொட்டுக்கொண்டு அதுக்கு பிறகு ஊழல் அரசியல் ரீதியாக
இந்த கள்ள கூட்டணின்னு வாங்கலாம், அதை எதுக்கு பொருத்தலாமா?
அது வந்து எந்த வார்த்தையை வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க, எனக்கு ஆட்சேபனை இல்லை.
ம்
கருணாநிதி ஜெயலலிதாவை அரெஸ்ட் பண்ணார், ஜெயலலிதா கருணாநிதி அரெஸ்ட் பண்ணாங்க. ஒரு தடவை பண்ணி அந்த ஒரு நாடகத்தை ஒரு தடவை முடிச்சுக்கிட்டாங்க. தொண்ணூத்தாறில் ஜெயலலிதாவை கருணாநிதி அரெஸ்ட் பண்ணார், ரெண்டாயிரத்தி ஒன்றில் கருணாநிதியை ஜெயலலிதா அரெஸ்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் கருணாநிதி வந்தோன்னே ஜெயலலிதா தொடவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா வந்தோன்னே கருணாநிதியை தொடவே இல்லை.
ம்
ஆனால் கேஸெல்லாம் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் எடப்பாடி வந்தோன்னே ஸ்டாலின் மேலே அவங்க யார் மேலேயும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து அவர் கொடுத்த மனுக்களின் அடிப்படையில் மட்டும் பார்த்தாலே அவர் எடப்பாடியும் ஓபிஎஸ் மேலேயும் வழக்கு போட்டிருக்கணும், ரெய்டு பண்ணியிருக்கணும். கைது நடவடிக்கை இருக்கோ இல்லையோ அவங்க மீது ஊழல் நட ஊழல் குற்றச்சாட்டு, இவர் சுமத்திய ஊழல் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர்கள் மீது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஏன் அவர் தொடலை? அவர் கொடுத்த சார்ஜஸ் நான் தேதியோட சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன். டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபது, ஜனவரி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, சரியாக ஒரு மாத கால இடைவெளியில் இவ்வளோ பெரிய டாக்குமெண்ட்டோட பதிமூணு மந்திரிங்களோட போய் நிற்கிறாரு. யார்? அன்றைய ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் கிட்ட ராஜ்பவனில். எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது. அதில் ரெண்டாவது நாள் போயிட்டு வந்தப்போ ரெண்டாவது குற்றச்சாட்டு முடிச்சோம். ஏழரை மணிக்கு ப்ரெஸ் மீட்டு ராஜ்பவன் வாசலில். நீங்கள் ஏன் கவர்னர்கிட்ட வரீங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாரு. இல்லை, நாங்கள் ஏற்கனவே புகார்கள் கொடுத்தோம், எந்த நடவடிக்கையும் இல்லை. டிவிஎஸ்சியில் கொடுத்தோம், எந்த நடவடிக்கையும் இல்லை. அதான் கவர்னர்கிட்ட வந்தோம். கவர்னர்ட்டையும் கொடுத்தோம், எந்த நடவடிக்கையும் இல்லை. அதனால் ரெண்டாவது தடவை கவர்னர்கிட்ட வந்திருக்கோம். ஏன் ரெண்டாவது தடவை கவர்னர்கிட்ட வரீங்க, கோர்ட்டுக்கு போக வேண்டியதானு ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாரு. இல்லை இல்லை, இப்போ இருக்க ஊழல் ஒழிப்பு சட்டங்களின்படி கவர்னரே நேரடியாக டிவிஎஸ்சிக்கு உத்தரவு போடலாம். சொல்கிறவர் யார்? மாநில சுயாட்சி பேசுகிற ஸ்டாலின். சரி, கொடுத்தீங்க நீங்கள், அந்த கவர்னர் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. ஏன்னா அந்த கவர்னர் பிஜேபி மோடி கவர்னர், அவர் பிஜேபி ஏடிஎம்கே அலைன்ஸ்.
ம். ம்.
புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு? இருபத்தொன்னில் ஆட்சி மாற்றம் வருது. பன்வாரிலால் புரோஹித் ஆக்ஷன் எடுக்கலன்னா அது புரியுதுங்க நமக்கு. அவர் B J P governor, Modi governor, A D M K B J P alliance, action இல்லை. இருபத்தொன்று இருபத்தொன்னில் ஆட்சி மாற்றம் வருது. வந்தோடனே முதல் மூணு மாதத்தில் ஒவ்வொரு மந்திரி வீட்லேயா ரெய்டு, ஒரு அஞ்சு ஆறு மந்திரி வீட்டில் ரெய்டு. வேலுமணி வீட்டிலலாம் ரெண்டு தடவையோ மூணு தடவையோ ரெய்டு. இன்றைக்கி ஒரு ரெண்டு மந்திரி மேலேயோ மூணு மந்திரி மேலேயோ குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. வீரமணி, அந்த விஜயபாஸ்கர், அப்புறம் எனக்கு தெரிஞ்ச வேலுமணி மேலே subject to correction. O P S, E P S big ஃபிஷ்னு சொல்லுவோம். ஏன் தொடவே இல்லை? அது என்ன அக்ரிமெண்ட்? அப்போ இந்த ஆட்சி முடிய போகுது இன்னும் ஒரு வருஷத்தில். நீங்கள் சுமத்துற குற்றச்சாட்டு இல்லை. அப்புறம் அதிகாரிகள் நல்லா கவனிங்க. சில அதிகாரிகளை நேம் பண்ணியே ஸ்டாலின் பேசினார் தேர்தல் கூட்டங்களில், கவர்னர்கிட்டையும் பெட்டிஷன் கொடுத்தார். அந்த அதிகாரியெல்லாம் இன்றைக்கி வளமான இலாக்காக்களில் உட்காந்துருக்கான், ஒரு ஆக்ஷன் இல்லை. அப்போ இது என்ன நாடகம்?
ம்.
அப்போ அதிக ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள் எவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்தாலும் ஒருவரை ஒருவர் காப்பாற்றிக் கொள்வார்கள்.
ம்.
ஆட்சி மாறும்போது சும்மா நடவடிக்கை எடுத்த மாதிரி ஒரு சின்ன ஒரு நாடகம் நடக்கும், அவ்வளோதான்.
ம். என்ன தைரியம் இது? சாமானிய மக்களின் கவனத்திற்கு இது போகாது, இல்ல அவங்க மறந்துருவாங்க.
சாமானிய மனிதனின் ஞாபகத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை.
ம்.
ஜனங்களுக்கு என்ன, நான் கொடுக்க வேண்டியது ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன், இல்லைன்னா பொங்கலுக்கு வேஷ்டி சேலை கொடுத்துட்றேன், ஓட்டு போடும்போது காசு கொடுத்துட்றேன், அதோட முடிஞ்சு போகுது.
ம். ம்.
அப்புறம் என்ன, நீ சும்மாவா ஓட்டு போடுற?
ம்.
ஐநூறு ஆயிரம் வாங்கி தானே ஓட்டு போடுற.
ம்.
உன்னுடைய சுயமரியாதையின் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கை.
இந்த ஆட்சியின் மீதான ஊழல் புகார்கள் அதிகமா பெரிய அளவுல பேசப்படல சமீப காலங்கள்ல.
ஏன்னா மீடியா அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. ரெண்டாவது வந்து எதிர்கட்சிகளால் அரசியல் செய்ய முடியல.
அரசியல் செய்ய மாற்றாங்களா முடியலையா?
ரெண்டுமே. ஏடிஎம்கே டோட்டலாக கொலாப்ஸ் ஆகி கிடக்குது. பிஜேபிக்கு அரசியல் செய்ய தெரியல. இந்த கவர்மெண்ட்டில் ஊழல் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
பெரிய அளவு திமுக போராடின அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி போராடியதா பார்க்க முடியல.
ஆ கரெக்ட், நல்ல பாயிண்ட் வந்தீங்க. போராட தெரியல. ஸ்டாலினுக்கு போராட தெரிஞ்சது, எடப்பாடிக்கு போராட தெரியல. அதோட அர்த்தம் ஊழல் இல்லைன்னு கிடையாது. அதை விட அதிகமாக ஊழல் இப்போ நடக்குதுங்க. ஆனால் வந்து எடுத்து பேச ஆள் இல்லை.
ம். அண்ணாமலை ஒரு ஃபைல்ஸ்லாம் வெளியிட்டாரு.
அண்ணாமலை எது பேசினாலும் எடுபடாது. அண்ணாமலை பேசின ஃபைல் எல்லாமே ஏற்கனவே எலக்ட்ரல் அஃபிடவிட்டில் கட்சிக்காரங்க அந்தந்த க திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள், எம்பிஸ், எம்எல்ஏஸ் கொடுத்தது. அதுக்கு மேலே அதில் ஒன்றுமே கிடையாது. புதுசாக அது ஒன்றுமே கிடையாது. எல்லாம் பப்ளிக் டொமைனில் இருக்குது.
ம்.
இன்டர்நெட் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சவன் எவனுக்கு எவன் எவனாக இருந்தாலும் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் போய் பார்த்தா இதெல்லாம் இருக்குது. புதுசாக எதையும் கண்டுபிடிக்கும் இருக்குது.
பட் அதை தாண்டிய நிறைய இருக்கா?
அது என்னன்னா இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு அந்த லிக்கர் ஸ்கேம். டாஸ்மாக்கில் மூணு நாள் நடந்ததில்ல ரெய்டு. இனிமேல் அடுத்து அது என்ன வரப்போதோ அதை பொறுத்து தான்.
ம்.
ஆனால் நீங்கள் ஒன்றும் அண்ணாமலையை பெருசாக திமுக எதிராக அரசியல் பண்ணிடுவார்னு எதிர்பார்க்காதீங்க. ஆக்சுவலாக திமுகவை காப்பாற்றுறதே அண்ணாமலை தான்.
ம். ம்.
நெருக்கடியான கட்டங்களில் திமுகவை அண்ணாமலை காப்பாற்றுவார், தொடர்ந்து காப்பாற்றுவார்.
ம். ம்.
உண்மையிலேயே திமுகவோட பி டீம் யாருன்னா அண்ணாமலை தான். அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு திமுக ஆட்சி தமிழகத்தில் தொடரும்.
இல்ல இதை எப்படி பொருத்தி பார்க்கறதுன்னு எனக்கு புரியல.
திமுக ஆட்சி அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு தமிழகத்தில் தொடரும் என்றால் அதற்கு முக்கியமான காரணமாக அண்ணாமலை இருப்பார். முக்கியமான நெருக்கடி வரும்போதெல்லாம் அவர் திமுகவை காப்பாற்றுவார், கவனத்தை திசை திருப்புவார்.
இல்ல எந்த அடிப்படையில் இதை பொருத்தி பார்க்க முடியும்?
இது வரைக்கும் அவர் என்ன ஊழல் குற்றச்சாட்டை பெருசாக எடுத்து சொன்னார்? அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவில் தமிழ்நாடு அந்த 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 சார் யாருன்னு பேசும்போது சவுக்கால் அடிச்சுக்கிட்டு கவனத்தை திசை திருப்பினது யாரு? கொச்சையான அந்த போராட்டத்தை கையில் எடுத்துட்டு ஒரு படித்தவர், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அந்த செய்கிற வேலையை
இல்ல நீங்க அதை அரசியல் புரியாத அரசியல் அப்படின்னு கொண்டு போக முடியாதா? அரசியல் தெரியாம பண்றாரு, தெரிஞ்சே திட்டமிட்டு பண்றாரு.
கிடையவே கிடையாது. அப்படி பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு அண்ணாமலையை பற்றின அந்த அண்ணாமலையோட அரசியலை பற்றி நீங்கள் அவரை வந்து பக்குவமின்மையால் செய்கிறாருன்னு சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு அரசியல் தெரியலன்னு அர்த்தம், அல்லது நீங்கள் அண்ணாமலையோட ஆளுன்னு அர்த்தம். திமுக மட்டும் நெருக்கடியான கட்டங்களில் ஒவ்வொரு கட்டத்திலையும் காப்பாற்றுறது அண்ணாமலை தான்.
இல்ல சார், நீங்க தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் செய்ய தெரியல அப்படின்னு. இந்த இது அண்ணாமலை அவர்களுக்கு பொருந்தாதா?
அண்ணாமலை கதை வேறங்க, அதை புரிஞ்சுக்கோங்க. நான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் அதையே கேட்குறீங்க. சவுக்கால் அடிச்சுக்கிட்டு யாரை காப்பாற்றினார் அவர்? இதுதான் போராட்டமா? எவ்வளோ ஒரு அவலமான ஒரு விஷயம். ஆ, அதில் கவனம் பூரா எங்கே திரும்புது? அந்த சார் யாருன்றதை மாதிரி சவுக்கால் அடிச்சுட்டு சரியா தப்பான்னு போகுது. ஆக்ஷனை பற்றி டிபேட் பண்ணாமல் ரியாக்ஷனை பற்றி நம்ம டிபேட் பண்ணுறோம்.
அப்ப ஸ்டாலின் அவர்கள் மீதான இந்த இப்போ மக்களின் பார்வை, செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்துல வந்த குற்றச்சாட்டுகள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலத்துல வந்த குற்றச்சாட்டுகள், இப்ப ஸ்டாலின் அவர்களை பாக்குறாங்க மக்கள், இதுல கொஞ்சம் சாஃப்டா தானே தெரியுது.
அது அடுத்த வருஷம் தான் தெரியும். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இவங்களோட வெற்றியை வச்சு நீங்கள் தீர்மானிக்க முடியாது.
ம்.
எதிர்கட்சிகளுக்கு அரசியல் பண்ண தெரியல.
இல்ல ஒரு ஜேர்னலிஸ்டா உங்க பார்வையில சொல்லுங்களேன்.
என்னுடைய பார்வையில் வந்து அதிமுகவை விட அதிகப்படியான ஊழல் இங்கே நடந்துகிட்டு இருக்குது. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அடைஞ்சிக்கிட்டு இருக்குது, அதிகமாக நடக்குது, கண்டிப்பாக நடக்குது.
அதிகப்படியான.
அவங்க வந்தாங்கன்னா இதை விட அதிகமாக பண்ணுவாங்க. அது வந்து அது அது அடுத்தடுத்த சைக்கிள்.
அடுத்தடுத்த ஸ்டெப்.
அது அது என்னன்னா, அன்னைக்கு ஒரு பிரமாதமான எதிர்கட்சியாக திமுக இருந்தது. நான் அடிக்கடி சொல்லுவேன், திமுக என்றைக்குமே ஒரு நல்ல எதிர்கட்சியாக இருந்திருக்கு, நல்ல ஆளுங்கட்சியாக இருந்தது கிடையாது.
ம்.
நல்ல எதிர்கட்சியாக எல்லா காலத்துலையும் இருந்திருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் சாபமே எதிர்கட்சியே இல்லை. அன்னைக்கு வந்து எடப்பாடிக்கு சரியான எதிர்கட்சி தலைவராக ஸ்டாலின் இருந்தார். இன்னைக்கு ஸ்டாலினுக்கு எதிர்கட்சி தலைவரே இல்லை. ஸ்டாலின் தான் தமிழக வரலாறுலேயே அதிர்ஷ்டசாலியான முதலமைச்சர். எம்ஜிஆருக்கு கலைஞர், கலைஞருக்கு எம்ஜிஆர், ஜெயலலிதாவுக்கு கலைஞர், கலைஞருக்கு ஜெயலலிதா, எடப்பாடிக்கு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு எதிர்கட்சி தலைவரே கிடையாது. ஆனால் இதுதான் ஜனநாயகத்துக்கு சாபக்கேடு.
ம்.
நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கி தமிழ்நாட்டோட சாபக்கேடு வந்து எதிர்கட்சியே இல்லை. அதோட நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்க, ஊழல் இல்லை, எல்லாம் நல்லா நடந்துகிட்டு இருக்குது, பிரச்சனையே இல்லை. அவ்வளோ பிரச்சனைகள் கீழே ஓடிக்கிட்டு இருக்குது. ஊழல் மட்டும் இல்லை, வாரிசு அரசியல், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. இது எல்லாத்தையும் மீறி வந்து இங்கே தேனும் பாலும் ஓடுற மாதிரி ஒரு ஒரு தோற்றம் வந்து நன்றாக கட்டமைக்கப்படுகிறது. இதில் திமுகவோட மிகப்பெரிய பலம் மத்தியில் மோடி அரசு இருப்பது. அவர்கள் மூர்க்கமாக மாநில உணர்வுகளை பற்றி கவலைப்படாமல் ஹிந்தி மொழி திணிப்பு, மும்மொழி திணிப்பு, தொகுதி மறுவரை பற்றிய பிரச்சனைகளுக்கு பதில் சொல்லாமல் ஆணவமாக பேசுவது. ஸோ பிஜேபியுடைய அந்த ஆணவமான போக்கு இன்னைக்கு திமுகவுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்கு. இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு திமுக கவர்மெண்ட்டில் தேனும் பாலும் ஓடும் என்று ஓடுகிறது என்று நினைப்பது அபத்தமானது.
ம். ம். இதெல்லாம் கடந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறைய நடவடிக்கை எடுக்க எடுக்கலாம். ஆனா அவங்க செந்தில் பாலாஜி மேல மட்டும்தான் அவங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கு.
இல்லை இல்லை இப்போ அநேகமாக இந்த லிக்கர் ஸ்காம் இருக்கு இல்லையா, டாஸ்மாக் ஊழல், இதில் வந்து வரும் நாட்களில் அடுத்த சில வாரங்களில் நடவடிக்கைகள் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இல்ல அதுவுமே செந்தில் பாலாஜி அவர்களுடைய
உறுதியாக சொல்ல முடியாது. அது செந்தில் பாலாஜியை தாண்டி போகுது,
ம்.
அது செந்தில் பாலாஜியையும் தாண்டி போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இல்ல மற்ற அமைச்சர்களை பாஜகவும் காப்பாற்றுகிறதா?
காப்பாற்றுகிறதுன்னு நான் சொல்ல மாட்டேன். நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறார்கள். நேரம் வரும்பொழுது அவர்கள் பாயலாம்.
ம். இல்ல அஞ்சு வருஷமா நாலு வருஷமா.
அது அப்படிதாங்க, கடைசி நேரத்தில் தாங்க நான் காய்களை நகர்த்துவாங்க. இப்போ இவ்வளோ நாள் இல்லாமல் டாஸ்மாக்குள்ள டாஸ்மாக்கில் ஊழல் புழுத்து நெளியுதுன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஊரறிஞ்ச ரகசியம் டாஸ்மாக் எவ்வளோ தூரம் நாரி கிடக்குன்னு. இன்றைக்கி நேரத்தில் இருபது வருஷமாக யார் ஆட்சியில் இருந்தாலும் இந்தியாவிலே இவ்வளோ மோசமான அமைப்பு கிடையாது.
ம். ம்.
எந்த விதமான சட்டத்திட்டங்களுக்கும் உட்படாமல் வாங்குற பணத்துக்கும் வெளியில் போகிற பணத்துக்கும் வித்தியாசமே இல்லை. பிடிஆர் சொன்ன மாதிரி வந்து இருபதாயிரம் கோடி உள்ளே வர வேண்டிய பணம் வெளியில் சுற்றுதுன்னார் அவர்.
ம்.
எத்தனைக்கும் அதுதான் நமக்கு காமதேனும். எந்த முறையும் இல்லாமல் எந்த சட்டத்திட்டத்துக்கும் கட்டுப்படாமல் மிகப்பெரிய ஊழலில் மூழ்கி மித்தெடுத்த ஒரு மாநில அரசு நிர்வாகத்தை மத்திய அரசு ரெய்டு பண்ணுது.
ம்.
ஏன் நாலு வருஷம் பொறுத்து ரெய்டு பண்ணுறோம்?
செந்தில் பாலாஜிக்கு முன்னாலே டாஸ்மாக் ரைடு பண்ணியிருக்கணுங்க. செந்தில் பாலாஜி விஷயம் ஜுஜுபி. அப்படி பார்த்தீங்கன்னா ஜாப் ராக்கெட்டில் சில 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 கோடிகள், சில நூறு கோடிகள் அவர் எடுத்திருக்கலாம். ஆனால் டாஸ்மாக்கில் பல ஆயிரம் லட்சம் கோடிக்கு மேலன்றாங்க.
ம். அறப்போர் இயக்கம் இப்படிப்பட்ட ஒரு புகாரை கொடுக்குது, பெரிய அளவுல விவாத பொருளாக கூட மாறல ஊடகங்கள்ல.
மாறாதுன்ற
இன்னொன்னு பிரஸ் மீட்டே நிறைய சேனல்ல வரலன்றாங்க.
வரமாட்டாங்க. அவரோட ஜெயராமனோட ப்ரெஸ் மீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா ரொம்ப வருத்தமாக இருக்கும். ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில் வருவாங்க. இந்து பேப்பர்லேயும் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலையும் இந்தியன் எக்ஸ்பிரஸ்லையும் ஆங்கில நாளிதழ்களில் ஓரளவு அந்த நியூஸை போடுவாங்க.
இல்ல, இதுவே ஒரு அரசியல் கட்சி தலைவர் வச்சிருந்தா அந்த அளவுக்கு ஒரு வேல்யூ இருந்திருக்குமா?
தினமலரில் இருந்திருக்கும். நீங்கள் சொல்கிறது கரெக்ட்.
ம்.
நீங்கள் ரொம்ப அழகாக சொன்னீங்க. இந்த குற்றச்சாட்டை ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்லியிருந்தா, இப்போ எடப்பாடி பழனிசாமி ப்ரெஸ் மீட் வச்சு இதை சொல்லியிருந்தா, அல்லது அதுவும் சென்னையில் உட்காந்து சொல்லணும், இல்லை ராம்தாஸ் சொல்லியிருந்தாருன்னா, டாக்டர் ராம்தாஸ் பெரியவர் சொல்லியிருந்தாருன்னா அதுக்கு ஒரு மரியாதை இருந்திருக்கும்.
ம். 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 அவங்க கட்சியில இருந்தா ஒரு ஆதரவு அறிக்கை விட்டுருக்காங்க விசாரிக்க.
விட்டுருக்காங்க. இது அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா அதுக்கு மரியாதை இருந்திருக்கும்.
ம்.
அதுதான் இன்னைக்கு வந்து மக்களும் தடித்த தோலா மாறிட்டாங்க. மீடியா கம்ப்ளீட்டாக திமுக காலடியில் உட்காந்துருக்கு. அதனால மீடியா அதை தொடவே தொடாது.
ம்.
இது தமிழ்நாட்டோட சாபக்கேடுங்க. இது
ம். ஸோ இது போன்ற விஷயங்கள்லாம் வரக்கூடிய எலெக்ஷன்ல எதிரொலிக்குமா? டிஎம்கேவுக்கு எதுவும் பேக் ஃபயர்?
அதை எப்படி எதிர்கட்சி கையில் எடுக்க போறாங்கன்றது. இப்போ அண்ணா திமுகவுக்கு எதிராக சிறிய சிறிய குற்றச்சாட்டுகளை கூட திமுக வந்து கையில் எடுத்தது. கொரோனா காலத்தில் வீட்டை விட்டு யாரும் வெளியில வரக்கூடாதுன்னு போது வீட்டு வாசல்ல மது விலக்கு வேணும்னு கொடி பூச்சிட்டு ஸ்டாலின் நின்னாரு.
ம்.
நீ எடப்பாடி எங்க நிற்கிறாரு? சேலத்தில் உட்காந்து அரசியல் பண்ண முடியுமா? ஒரே பிரஸ் மீட்டை நீ சேலத்தில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கு மரியாதை வேற, சென்னையில் கொடுத்தா அதுக்கு மரியாதை வேற.
ம்.
இந்த அடிப்படை விஷயம் கூட தெரியாமல் அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
எவ்வளவு குற்றச்சாட்டுகளை முன் வச்சாலும் அதை எடுத்து பேசி மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் அதை நெரேட்டிவா செட் பண்ற திறமை அல்லது விருப்பம் ஏன் அண்ணா திமுக இல்லை? அதோட விளைவு தானே இது.
ம்.
அப்படி பண்ணாங்கன்னா மீடியா ஒரு கட்டத்தில் வந்து கடுமையான நிர்பந்தத்திற்கு, அழுத்தத்திற்கு உள்ளாகும். அதை எடுத்தே ஆகணும் நியூஸ்ன்னு. இவங்க எதிர்கட்சி அதை பேசாததால மீடியா ஆல்ரெடி திமுகவோட ஒட்டுமொத்த கண்ட்ரோல்ல இருக்கிறதால அதை எடுக்க முடியல. ஆளும் கட்சி கண்ட்ரோல்ல இருக்கிறதால அதை எடுக்க முடியல.
ம். இப்போ புதுசா வரக்கூடிய விஜய் போன்றவர்கள் இது மாதிரி ஊழல் விவகாரங்களை எடுத்து பேசி
ஆ இதுதான் பாயிண்ட். நல்ல பாயிண்ட் வந்தீங்க மார்ஷல், you are right. உங்களை நான் பாராட்டுகிறேன். இதை you are right marshal, கரெக்டாக சொன்னீங்க. இதை விஜய் எடுத்தார்னா அதுக்கு இம்பாக்ட் இருக்கும். அவருக்கும் அரசியல் பண்ண தெரியல, அல்லது அவர் உள்நோக்கத்துடன் அமைதி காக்கிறார்.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு ஸ்கேமை கையில் எடுக்கணுங்க. ஏங்க இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை உலுக்கக்கூடிய ஸ்கேமா அடுத்த சில நாட்களில் எதிர்பார்க்கப்படுறது டாஸ்மாக் ஸ்கேம்.
ம்.
எல்லாருமே இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டான், உங்களுக்கு தெரியும்.
ம். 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 ம்.
இன்னைக்கு ராம்தாஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, அன்பு அன்புமணி ராம்தாஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, இன்னும் மற்றவங்கெல்லாம் அண்ணாமலை பேசுகிறாரு. அது பெருசாக வரப்போகுது கண்டிப்பாக, சந்தேகம் வேணாம். இதை விஜய் எடுத்து பேசினா அதுக்கு எவ்வளோ பெரிய மரியாதை இருக்கும்.
டாஸ்மாக் ஊழலை விஜய் எதிர்த்து பேசினான்.
ம்.
ஏன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவருக்கு தான் பேசுறதுக்கான தகுதி இருக்குது. ஏன்னா அதிமுகவுக்கு தகுதி கிடையாது. ஏன்னா அதிமுக காலத்துலேயும் டாஸ்மாக் ஊழல் நடந்துகிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தஞ்சில் டிவிஎஸ்சி டாஸ்மாக் மேலே இருபத்தஞ்சு கேஸை போட்டிருக்கான். அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்குது. இடி உள்ள வரதுக்கு அதுவும் ஒரு காரணம். அதனால் அதிமுகவுக்கு டாஸ்மாகை பற்றி பேச தகுதியே கிடையாது. திமுக ஆட்சியில் இருக்குது, திமுக சுத்தமாக தகுதி கிடையாது. இப்போ பாமக மாதிரி கட்சிகள் சிறிய கட்சிகள். இதே விஜய் பேசினார்னா அது எவ்வளோ பெரிய மரியாதை இருக்கும். அவர் ஏன் பேசல?
நிறைய விஷயங்கள்ல அமைதியா தான் இருக்காரு.
இந்த விஷயத்தெல்லாம் அவர் எதிர்க்கிறது கூட வேஸ்ட் வேஸ்ட் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
இது ஒரு சின்ன விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். ஆயிரம் கோடின்றது ஒன்றுமே கிடையாது. நீங்கள் கேட்கலாம், உதாரணம் உண்மைதான்.
ம். இதை விட பெரிய ஸ்கேம்லாம் வந்திருக்கு.
டாஸ்மாக் எடுத்தாருன்னா அது எவ்வளோ பெரிய ஸ்கேம் அது. அதை அதை கையில் அவர் எடுத்தாருன்னா எவ்வளோ பெரிய விஷயம். பரந்தூர் எடுத்த மாதிரி டாஸ்மாக் ஸ்கேம் எடுத்து ஒரு நாள் அடையாளம் உண்ணாவிரதம்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க?
ம். ம்.
டாஸ்மாகில் உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரணை நடத்தணும் அப்படின்னு சிபிஐ விசாரணை இல்லை, அதுக்கு மேலே உச்சநீதிமன்ற மேற்பார்வையில் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து டாஸ்மாகில் லட்சம் கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்கு, தமிழ்நாட்டின் பொருளாதாரம் சூறையாடப்பட்டிருக்கிறது, தொடர்ந்து அண்ணா திமுக திமுக ரெண்டு ஆட்சியிலுமே நடந்திருக்கு, அதனால் உச்சநீதிமன்றம் இதில் தலையிட்டு உடனடியாக சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் விசாரணையை டூ ஜியில் மேற்கொண்ட மாதிரி மேற்கொள்ளணும்னு இன்னைக்கு விஜய் ஒரு ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதத்தை தமிழ்நாடு பூரா எல்லா மாவட்ட தலைநகரங்களையும் அவங்க கட்சிக்காரங்க, இவர் மதுரையிலேயோ சென்னையிலேயோ உட்காந்து இவரும் அதில் ஒரு நாள் உண்ணாவிரதம் போராட்டம் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க.
அவ
இப்போ நான் சொல்கிறத நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள், அதுக்கு ஒரு இம்பேக்ட் மீடியாவில் இருக்குமா இல்லையா?
சில நாட்களுக்கு பேசுவாங்க, அத
பெரிய சில நாட்களுக்கு பேசுவாங்க. இப்போ அறப்போர் ஜெயராமனை இக்னோர் பண்ணுற மாதிரி பண்ண முடியாது. அன்றைக்கி உண்ணாவிரதம் காலையில் எட்டு மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும்னா அன்னைக்கு காலையில் ஆறு மணிலேருந்து எல்லா மீடியாவும் பிரேக்கிங் நியூஸ் போட ஆரம்பிச்சுவோம். ஒட்டு நேஷ்னல் மீடியா வந்துடும்.
நேஷனல் மீடியா வரைக்கும் பேசு.
சரியா சொன்னீங்க. ஒட்டுமொத்த national media and state media, Tamil Nadu மீடியாவோட focus பூரா தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்ட தலைநகரங்கள் விஜய் எங்கே உட்காந்துருக்காரோ, மதுரையோ திருநெல்வேலியோ திருச்சியோ சென்னையோ, அங்கே வந்து கூஞ்சிருவாங்க.
ம்.
அழகாக சொன்னீங்க. அடுத்த சில நாட்களுக்கு அது பேசப்படும் பொருளாகும். அந்த மொமெண்டம் ஃபிக்ஸ் ஆகும். எவனா நாலு பேர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவான்.
ம்.
இதோட அட்டென்ஷன் நடக்குதோ இல்லையோ, அட்டென்ஷன் தேசிய ஊடகங்களில் வரும். இப்படி தானே நெரேட்டிவை செட் பண்ணணும்.
ம்.
நாலு பவுன்சரை கூட வச்சுக்கிட்டு வந்து க குல்லா போட்டு வந்து கஞ்சி குடிச்சிட்டு போயிட்டு அந்த லாவணி கச்சேரியில் மாட்டிக்கிட்டா எங்கே இருந்த அரசியல் வரப்போகுது?
இல்ல, இதுல எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. விஜய் மீதான இப்போ ஒரு பார்வை, ஒரு அட்ராக்ஷன் இருக்கு, அதிகமாவே இருக்கு மற்ற கட்சிகளை தாண்டி.
எல்லாரையும் விட விஜய்க்கு இன்னைக்கு மீடியா அட்ராக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது.
அது குறுகிய காலத்துக்கானதா, நீண்ட காலத்துக்கு நீடிக்குமா?
அது அவர் நல்ல கேள்வி. அது அவர் அவர் எப்படி தன்னை அடுத்த அடுத்த அரசியலுக்கு தகவமைச்சுக்க போறாருன்றது.
மிஸ்யூஸ் பண்ணிட்டாருன்னா டிராப் அவுட்.
மிஸ்யூஸ் பண்ணிட்டாருன்னா கொலாப்ஸ், யூஸே பண்ணாமல் இருந்தாலும் கொலாப்ஸ்.
ம்.
இப்போ நான் சொன்னல, இந்த மாதிரி இஷ்யூஸை கையில் எடுக்கணும்.
ம்.
கலைஞர் எப்படிங்க அரசியல் பண்ணாரு?
ம்.
இஷ்யூஸை கையில் எடுக்கணும்.
ம். ம். ம்.
பிரச்சனையே வர பிரச்சனையை ஒன்று விடாமல் கையில் எடுப்பார். இல்லைன்னா பிரச்சனையை உருவாக்குவார். விஜய் பிரச்சனையை கூட உருவாக்க வேணாம், இருக்கிற பிரச்சனையை யூஸ் பண்ணாலே போதும். டாஸ்மாக் ஊழலை பற்றி இது வரைக்கும் விஜயிடமிருந்து எந்த அறிக்கையும் வரல. ஏன் வரல? இதில் வந்து ஒரு அதிமுகவோ பிஜேபியோ பாமகவோ ஸ்கோர் பண்ணுறதோட அவரால் ஸ்கோர் பண்ண முடியும்.
ம். சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி.